Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க எங்களுக்கு வந்து தின வருமானம் வருது, அந்த தின வருமானத்திற்கு எங்களுக்கு ஒரு budget பிளான் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தின வருமானமாக இருந்தாலும் வார வருமானமாக இருந்தாலும் மாத வருமானமாக இருந்தாலும் எப்படி வந்து பட்ஜெட்டை பிளான் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை தான் அந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோ பார்த்திங்கன்னா தினமும் வருமானம் பெறுவோர் எப்படி பட்ஜெட்டை பிளான் பண்ணி நிறைய சேமிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கானது தான் பார்க்க போகிறோம். இப்போது நான் தின வருமானம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அறநூறு ரூபாயிலிருந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நான் கேட்ட வரைக்கும் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். பட் சிலருக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாயும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா அறநூறுரூபா அப்படின்னு எடுத்திருக்கிறேன். அந்த சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறது எனக்கு வந்து தின வருமானம் அறநூறுரூவா கிடைக்கிது, அதுக்கு தான் budget கேட்டிருந்தாங்க. அதனால் அதற்கான budget இது. இதில் வந்து நான் வந்து இருபத்தஞ்சி நாட்கள் கிடைக்கிறதா வந்து குறிப்பிட்டிருக்கேன். மாதத்தில் முப்பது நாள் முப்பத்தி ஒரு நாள் இருக்குது அப்படின்னா எல்லா நாளும் வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஷின் மார்க் தான். அதனால் இருபத்தஞ்சி நாட்கள் மட்டும் அவங்களுக்கு வருமானம் வர்றதா நான் வந்து கால்குலேஷனுக்கு எடுத்திருக்கிறேன். இப்போ இருபத்தஞ்சி நாள் மட்டும் அவங்க அறநூறுரூவா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னாலே அவங்க கையில் பார்த்தீங்கன்னா மாதம் பதினைந்தாயிரம் ரூபாய் வருகிறது. பட் வந்து தின வருமானம் இருக்கிறவங்க அன்னன்னைக்கு செலவு பண்ணும்போது இந்த மாத வருமானத்தை பற்றி அவங்க யோசிக்கிறதுல நம்மளுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் கிடைக்கிது, அதிலிருந்து தான் நம்ம செலவுகளை செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக உணரணும். பதினைந்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது ரொம்ப குறைவான வருமானம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு மிடில் கிளாஸாக லோயர் மிடில் கிளாஸாக இருக்கிறவங்களுக்கு இது போதுமான ஒன்று தான். நம்ம எப்படி வந்து அந்த பட்ஜெட்டை பிளான் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய செலவுகளும் சேமிப்புகளும் அமையும். அதனால் கண்டிப்பாக இந்த வருமானம் இருக்கிறவங்க கொஞ்சம் இதை விட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வரவு, சேமிப்பு, செலவு இதை பார்த்த உடனே நிறைய பேர் கேட்கலாம், வர்றதே பதினைந்தாயிரம் ரூபாய், செலவுகள் வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு ஆகுது, நாங்கள் எங்கே சேமிக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். பட்டு வரவு செலவு கணக்கு எழுதி பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களால் சேமிக்க முடியும். ஒரு நூறுரூவா செலவு பண்ணுறீங்கன்னா அதுலேருந்து ஒரு அஞ்சு ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா அது கூட சேமிப்பு தான். இதை வந்து கண்டிப்பாக நம்ம செய்ய முடியும். இந்த மாதிரி செய்யறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். கண்டிப்பாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேமிக்க முடியும். இந்த மாதிரி குறைவான வருமானம் இருக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு சேமிப்புக்கு அப்படின்னு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா எடுத்து வைக்கணும்னு இதில் நான் வந்து இவங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். அதாவது பத்து பர்சன்ட், பதினஞ்சாயிரம் வருமானம் வருதுன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா, இருபதாயிரரூபா வருதுன்னா ரெண்டாயிரரூபா, இதுதான் கணக்கு. பத்து பர்சன்ட் கால்குலேஷனில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து வரவு பதினஞ்சாயிரம், சேமிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
இன் மீதி வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ இவங்க என்ன நினைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வருமானமே பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா தான் அப்படின்னு சொல்லி மைண்ட் செட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆயிரத்தி ஐநூறுரூபா என்ன ஆகிடும் அப்படின்னா சேமிப்பாக மாறிடும். இப்போ இந்த ஆறாயிரம் அறநூறுபாயை எப்படி வந்து பிரித்து அவங்க வந்து சேமிக்கிறது, செலவு பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இருபத்தஞ்சி நாட்கள் அவங்களுக்கு கிடைக்கிது. முதல் ஒரு அற அறுபது ரூபாயை எடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு உண்டியலில் கண்டிப்பாக போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நம்ம வந்து சேமிக்கிறோம் சேமிக்கணும் நம்ம சொல்லுவோம். பட் வந்து சேமிக்கிறதுக்கான கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேமிச்சிருவோம். முதல்ல அந்த அறுபது ரூபா அறுபது ரூபா இருக்கு இல்லைங்களா, அந்த அறுபது ரூபாயை இந்த மாதிரி ஒரு உண்டியல் வாங்கி அதில் வந்து சேமிங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி பூட்டு போட்டிருக்கிற மாதிரி பார்த்து வாங்கி பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் இதெல்லாம் வாங்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் இது வந்து ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நம்ம வந்து மாதம் மாதம் மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணக்கூடிய இந்த பாக்ஸ் தான். இந்த பாக்ஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னால் கூடுதலாக சேமிக்க முடிகிறது அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதை மாதிரி நீங்களுமே வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு பாக்ஸ்லேயோ பர்ஸ்லேயோ போட்டு தனியாக எடுத்து வைக்கிறதுக்கு பழகுங்க. அதுக்கப்புறம் அந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாய் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்தடுத்து பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோல் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, இது பார்த்திங்க அப்படின்னா எனக்கான உண்டியல். இந்த உண்டியலில் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த வருடம் புது மொபைல் வாங்குறதுக்காக சேவ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேன். இந்த தீபாவளி எப்போ வாங்கலான்னு இருக்கேன். கண்டிப்பாக தீபாவளி எப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், எவ்வளோ பணம் சேர்ந்துருக்கு, மொபைல் வாங்குறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோஸை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். எதுக்காக இதை நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம சேமிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நாமளே வந்து அதை வந்து விடாமுயற்சியோடு செய்ய ஆரம்பிப்போம் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான். கண்டிப்பாக எப்பவுமே சேமிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கோல் வச்சுக்கிட்டு சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது வந்து வாரச்செலவுகள். வாரச்செலவுகளுக்கு ஒரு இரநூறுவா எடுத்து வந்து தனியாக ஒரு பர்ஸ்லேயோ எதுலேயோ ஒன்றில் போட்டு வச்சுருங்க. அது வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா. அடுத்தது வந்து மாத செலவுகள். மாத செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக ஆகும் அப்படிங்கிறதுனால ஒரு நாளைக்கு முந்நூற்றி நாற்பது ரூபா அதை தனியாக எடுத்து வச்சிடணும். இப்போது நம்ம வந்து சேவிங்ஸுக்கு அறுபது ரூபா, வீக்லி செலவுக்கு இரநூறுபா, மந்த்லி செலவுக்கு முந்நூற்றி நாற்பது ரூபா. இப்போ நம்மளுடைய அறநூறுபாயை இப்படி தான் நம்ம பிரித்து எடுத்து வச்சு சேமிக்கிறதுக்கு நம்ம வந்து பழகணும். அதே மாதிரி செலவுகளையும் செய்யணும். இப்போ டோட்டலாக பார்த்திங்கன்னா பதினைந்தாயிரம் ரூபா நமக்கு வந்துருச்சு. இப்போது சேவிங்ஸ் அப்படின்னு நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, ஆயிரத்தி ஐநூறுரூபா. இந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாயை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் அறுபது ரூபா அறுபது ரூபா எடுத்து வச்சு ஆயிரத்தி ஐநூறுரூவா சேர்ந்துடும். அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவாயை கண்டிப்பாக ஒரே ஒரு மாதம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில், அதாவது ஏதோ ஒரு சேமிப்பில் சேர ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் மாதம் மாதம் தொடர்ந்து பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு ஆர்டி போடுங்க. ஆர்டி போடுறதுக்கு உங்கள் கையில் நூறுரூவா இருந்தால் போதும், பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஆரம்பிச்சிட முடியும். அதே மாதிரி பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டம். இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபாய் இருந்தால் போதும், நீங்கள் வந்து இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட முடியும். போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணலாம், இப்போ பேங்க்லேயும் ஓப்பன் பண்ணலாம், உங்கள் விருப்பம் தான். அதே மாதிரி இப்போ வந்து நகையோட விலை பார்த்தீங்க அப்படின்னா உச்சத்தில் இருக்குது. இப்படி இருக்கிற சமயத்தில் நம்மளுக்கு ஒரு குண்டுமணி தங்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா கண்டிப்பாக கோல்டு சிட்டு போட்டால் மட்டும்தான் நம்மளால் வாங்க முடியும். ஏன்னா நம்ம கையில் வந்து வருமானம் குறைவாக தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து ஒரு வருமானம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பிபிஎஃப்ல போடலாம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாம் மியூச்சுவல் ஃபண்டில் போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இதுலேயுமே ஐநூறுரூபா இருந்தால் கூட இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட முடியும். இந்த மாதிரி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாயில் என்னெல்லாம் உங்களுக்கு நீடு இருக்கோ அதில் ஃபஸ்ட்டு வந்து கமிட்மெண்ட் ஆகிடுங்க. கண்டிப்பாக இதை செய்கிறதுக்கு மறக்காதீங்க. அடுத்தது வந்து வீக்லி எக்ஸ்பென்சஸ். இப்போ வீக்லி எக்ஸ்பென்சஸ்க்கு நம்ம பிரித்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இரநூறுபா போட்டு ஐநூறு ஐயாயிரம் ரூபாய் நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா? அதை வச்சு நம்ம வந்து எப்படி செலவுகளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்க்கு முந்நூறுரூபா, அதாவது ஒரு வாரத்துக்கு முந்நூறுரூபா. நீங்கள் கேட்கலாம் முந்நூறுரூவா போதுமானதாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலங்களில் காய்கறிகளோட விலைகள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இப்போ முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிது. அப்போ வந்து சீசனில் எதெல்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்குதோ அதை வந்து நம்ம வந்து வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இப்போ வெங்காயத்தோட விலை கூட குறைவு. தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கே கிடைக்குது. அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக இந்த முந்நூறு ரூபாய் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து அதிகம் தான். எனக்கு அதிகம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து ஒரு இரநூறுபாய்க்கு வாங்கிட்டு நூறுரூவாயை மிச்சப்படுத்துகிறேன். அது மாதிரி நீங்களுமே குறைவான அளவில் செலவுகளை செஞ்சுட்டு மீதம் இருக்கிறத கண்டிப்பாக சேமிப்பாக மாற்றலாம். அப்போ முந்நூறுரூபா வாரத்துக்கு அப்படின்னு நாலு வாரத்துக்கு ஆயிரத்தி இரநூறுபா. அதே மாதிரி என்வி என்வி வந்து நம்ம வார வாரம் சமைப்போம். நானூறுரூபா அப்படின்னு ஒதுக்கிக்கிட்டு நாலு வாரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு நீங்கள் செலவுகளை செய்யுங்க. அதே மாதிரி ஃப்ரூட்ஸ், இப்போ வந்து வெயில் காலமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரூட்ஸ் வந்து குழந்தைங்களும் நீங்களும் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஹெல்த்துக்கு அப்போ தான் வந்து இந்த இருக்கிற ஹீட்டை வந்து பேலன்ஸ் பண்ண முடியும். ஒரு நாலு வாரத்துக்கு ஆயிரரூபா. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ். ஸ்நாக்ஸ் வந்து இப்போ வாங்கி கொடுத்தே ஆகணுங்கிற கட்டாயத்தில் தான் இருக்கும். ஏன்னா குழந்தைங்க வந்து அந்த மாதிரி வளர ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் இந்த அமௌண்ட்டை வந்து வச்சு நம்ம வீட்லேயே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பண்ண முடியும் அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் வந்து இப்போ எங்கள் வீட்லலாம் பார்த்திங்கன்னா எள்ளுருண்டை செய்கிறது, அப்புறம் வந்து ரவா லட்டு செய்கிறது, அப்புறம் காரத்தில் பார்த்திங்க அப்படின்னா மிக்சர் செய்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சு வச்சுருவேன். அப்போ வந்து இந்த செலவுகள் எனக்கு குறையுது. அந்த மாதிரி நீங்களுமே வீட்டில் எதெல்லாம் உங்களால் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா இந்த செலவும் நம்மளுக்கு குறையும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். அதாவது வீக்லி எக்ஸ்பென்சஸுக்கு இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட். இது வந்து கொஞ்சம் அதிகமாக தான் நான் வந்து இதில் பட்ஜெட்டில் பிளான் பண்ணியிருக்கேன். பட் இதுலேயே நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் ரூபாயை மிச்சப்படுத்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ட்ரை பண்ணுங்கள், அதையும் சேமிப்பாக மாற்றுங்க. அடுத்தது மந்த்லி எக்ஸ்பென்சஸ் எப்படி அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா நம்ம மந்த்லி எக்ஸ்பென்சஸ். இப்போ வந்து வாடகை வந்து மூவாயிரத்து ஐநூறுரூவா போட்டிருக்கேன். இப்போ பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் கேட்கலாம், இப்போ எங்கெங்க மூவாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கெல்லாம் வாடகைக்கு வீடு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ வந்து லைன் வீடு இருக்குது இல்லைங்களா, ஒரு பத்து வீடு மொத்தமாக கட்டி விட்டுருப்பாங்க, அஞ்சு வீடுகள் இருக்கும். அப்படி மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து வருமானம் குறைவு அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்து ஒரு மூவாயிரத்து ஐநூறுரூவா. கண்டிப்பாக பால் வந்து ஒரு நேரமாவது நம்ம வந்து குழந்தைகளுக்கும் நம்மளும் வந்து எடுத்துக்கணும். கால்சிய சத்து அதிகமாக உள்ளது. அதனால் ஒரு எழுநூற்றம்பது ரூபா அதுக்கு ஒதுக்கிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மளிகை. மளிகை வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் வந்து ரேஷனில் கொடுக்குற ஆயிலு, பருப்பு, அரிசி எல்லாத்தையும் பயன்படுத்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா கண்டிப்பாக போதுமானதாக இருக்கும். அடுத்தது கேபிள். கேபிள் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்குது, அதுக்கு ஒரு இரநூத்தம்பது ரூபா. அடுத்தது கேஸு. கேஸ் வந்து அறநூறுபா. ஒரு மாதத்துக்கு அறநூறுபா. நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வாங்குவோம் அப்படிங்கிறதுனால அறநூறு ப்ளஸ் அறநூறு கண்டிப்பாக இது வந்து போதுமானதாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கேஸோட விலை குறைஞ்சிருக்கு. அதாவது இப்போ வந்து தொள்ளாயிரரூவா தான் இருக்குது. ஆயிரத்தி இரநூறுவாயில் தொள்ளாயிரரூவா போச்சுன்னா இதுலேயே நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முந்நூறுரூபா வந்து சேவ் ஆகும்.
இதை வந்து நம்ம சேமிப்பாக கண்டிப்பாக மாற்றிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது எமர்ஜென்சிக்கு தேவைப்படுதுன்னா அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் வந்து கூடுதலாகவே கொடுத்துருக்குறேன். அடுத்தது இபி. இபிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மாதம் இரநூறு ரூபாய் அப்படின்னு போட்டிருக்கிறேன். நிறைய பேர் கேட்குறீங்க இரநூறுவாயில் என்னங்க பண்ண முடியும்னு. கண்டிப்பாக நம்ம வந்து குறைவாக பயன்படுத்துறதுக்கு நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுமே வந்து ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அதை வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்தது மொபைல். மொபைல் வந்து கண்டிப்பாக ஒருத்தருக்கு நூற்றி ஐம்பது ரூபா கம்மியாக நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ண முடியறதில்ல. அப்போ ரெண்டு மொபைலுக்கு முந்நூறுரூவா ஒதுக்கிடுங்க. அப்புறம் ட்ராவல். ட்ராவல் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து இப்போ எல்லாருமே மகளிருக்கு ஃப்ரீ பஸ் கிடைக்கிது. எங்கெல்லாம் அந்த ஆப்ஷன் இருக்கோ அதை யூஸ் பண்ணிங்கன்னா இந்த பணமும் வந்து நம்மளுக்கு குறையும். அடுத்தது வந்து அன்எக்ஸ்பெக்டட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எமர்ஜென்சி ஃபண்டு தான். கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம், திடீர்னு எங்கேயாவது ஊருக்கு போகிறதா, அதுக்காக ஒரு ஐநூறுரூவா கண்டிப்பாக ஒதுக்கி வச்சுருங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் சே எடுத்து வச்சு தனியாக பிரித்து வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பட்ஜெட்டை போட்டுட்டு இந்த மாதிரி கவரில் வந்து கண்டிப்பாக போட்டு வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி கவர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுனால தான் எனக்கு வந்து ரொம்பவுமே செலவு குறையுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி கவர்ஸில் வந்து நம்ம வந்து அமௌண்ட்டை வந்து போட்டு வச்சுட்டோம். வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, இப்போ வந்து நம்ம என்னென்ன கேட்டகரிலாம் பெட்ரோலு, இந்த மாதிரி என்னென்ன கேட்டகரிலாம் நம்ம வந்து பிரிக்கிறோமோ அதை வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சு செலவுகளை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ டோட்டல் பார்த்துடலாம். சேவிங்ஸ்க்கு ஆயிரத்தி ஐநூறு, வீக்லி செலவுகளுக்கு ஐயாயிரம், மந்த்லி செலவுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. அப்போ டோட்டல் வந்து நம்மளுக்கு பதினஞ்சாயிரரூபா வந்துருச்சு. இப்போது இந்த எட்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கு இல்லைங்களா மாதத்திற்கான செலவுகள், இதில் இருந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் எடுங்க. நம்ம சேனல்லே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரூபாயிலிருந்து நீங்கள் எப்படி வந்து மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணலாம், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் எப்படி பண்ணலாம், ஐம்பது ரூபா சேமிக்கிறது, பத்து ரூபா சேமிக்கிறது, இருபது ரூபா சேமிக்கிறதுன்னு நிறைய மணி சேவிங் சேலஞ்ச் ஐடியாஸ் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அந்த மாதிரி ஏதோ ஒரு மணி சேவிங் சேலஞ்சை பண்ணி கண்டிப்பாக இந்த எட்டாயிரத்து ஐநூறுரூவாயிலேருந்து உங்களால் ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் கண்டிப்பாக சேமிக்கலாம். அந்த மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணுறீங்க இல்லையா, அந்த பணத்தை கண்டிப்பாக ஒரு எஸ்பி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் போட்டு வைங்க. அது வந்து எதுக்காக அப்படின்னா அதுலேருந்து எப்போவுமே எடுக்காதீங்க. அதை ஒரு உங்கள் வீட்டுக்கு இடம் வாங்குறதுக்காக இருக்கலாம், இல்லது வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கடன் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை அடைக்கிறதுக்காக இருக்கலாம், அல்லது இஎம்ஐ கட்டுறதுக்கு, இதெல்லாமே எங்கேருந்து நம்ம வந்து வந்து பிளான் பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாத செலவுகள்லேருந்து தான் நம்ம மிச்சப்படுத்தி அந்த செலவுகளை மேற்கொள்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய budget வந்து ஸ்மார்ட்டான ஒரு பட்ஜெட்டாக இருக்கும். நிறைய சேவ் பண்ணவும் முடியும், நன் செலவுகளும் எளிதாக பண்ண முடியும், கடன் அப்படிங்கிறது இல்லாமலே இருக்கும். கண்டிப்பாக இது முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.